ஆண்டவர் கிருபையாக இறங்கி நம் ஒவ்வொருவரையும் அவர் பலப்படுத்த போகிறார். ஒரு விடுதலைக்காக நீ கடந்து வந்திருக்கிற இந்த நேரத்திலும் ஆவியானவர் இறங்கி வருவார். பரிசுத்த ஆவியானவர் இறங்கி வருவார். நீதி உள்ள தேவன் இறங்கி வருவார். நியாயாதிபதி இறங்கி வருவார். உன்னுடைய கட்டுகளை அறுக்கக்கூடிய ராஜாதி ராஜன் இறங்கி வருவார். உன்னை மீட்டெடுக்கக்கூடிய மீட்பர் இறங்கி வருவார். என் சகோதர சகோதரியே, இதோ இந்த நெருக்கடியான காலத்திலோ உபத்திரத்தமான காலத்திலோ இந்த இயேசு சுவாமியினை தேடி வந்திருக்கிற இந்த தேடுதலை கர்த்தர் அறிந்திருக்கிறபடினால் இப்பொழுது ஆவியானவர் உன்னை நிரப்பப்படும்படியாக, தம்முடைய மகிமையுடைய வல்லமை ஊற்றும்படியாக அவர் இறங்கி வருவாராக. அல்லேலூயா.
Amen. Hallelujah.
நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா.
Jesus.
கூப்பிட்டு பாருங்க, தேவனை கூப்பிட்டு பாருங்க.
Amen.
கொஞ்ச நேரம் உள்ளத்தில் ஆழத்திலிருந்து உங்கள் அன்பு தகப்பனை கூப்பிடும் போது அவர் மகிமையாக இறங்குவார், மகிமையாக இறங்குவார்.
Jesus.
மகத்துவமுள்ள தேவன், நீதி உள்ள தேவன், நீதி அரசாளுகிறவர், உனக்காக எனக்காக யாவையும் செய்து முடிக்கிறவர் இன்றைக்கு நம் மத்தியில இறங்கி வருகிறார், இறங்கி வருவார், இறங்கி வருவார்.
Amen. Hallelujah. Amen. Hallelujah.
கூப்பிடுகிற குரலை கேட்டு ஓடோடி வருகிற ஒரு நல்ல தகப்பன்.
Amen. Hallelujah.
ஓ ரபதலா ஷக்கரதரபபபா. அக்கினியாக இறங்கி வாங்கப்பா, அக்கினியாக இறங்கி வாங்க.
Amen.
ஒவ்வொரு தேவ பிள்ளைகளை நிரப்பிட பரிசுத்தாவினர் இறங்கி வருவீராக.
Amen.
இப்பொழுது விடுதலுடைய வல்லமை இறங்கி வருவதாக, விடுவிக்கிற வல்லமை இறங்கி வருவதாக, ஜீவனுள்ள தேவ வல்லமை இறங்கி வருவதாக.
Amen. Lord.
ஒவ்வொரு தொடுங்க, தொடுங்க, தொடுங்கப்பா, தொடுங்கப்பா, தொடுங்க. எல்லா பலவீன கட்டுகள் அறுக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே.
Amen. எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே.
இறங்கி வரப்போகிறார். இந்த வேளையில இறங்கி வரப்போகிறார். உங்க மத்தியில உன்னை நிரப்பும்படியாக இறங்கி வரப்போகிறார்.
எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே.
ஒவ்வொருவரையும் ஆவி ஆத்தும சரீரங்களை பலப்படுத்த இறங்கி வருவார். எஸ், இந்த வேளையில ஒவ்வொருவரையும் அக்கினி மதிலாக இறங்கி வாங்க டாடி, இறங்கி வாங்கப்பா.
அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
ஓ ஷேகர் ரபா பா பா பா.
அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலை,
ஓ ரீபா ரக ர த ர பா பா பா. சோலையாக இறங்கி வருவீராக.
எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே.
கூப்பிடுங்க, கூப்பிடுங்க, பரிசுத்த ஆவியானவரை கூப்பிடுங்க. ஒன்ன ஒன்ன நிரப்பட்டும், உங்க ஒவ்வொருவரையும் நிரப்பட்டும்.
எலியாவின் தேவன், அவர் இறங்கிடும் நேரமே.
எஸ்,
அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
ஆவியானவர் இறங்கி வாங்கப்பா, இறங்கி வாங்க, இறங்கி வாங்க. ஒவ்வொருவரை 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 நிரப்பிட.
அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
அக்கினி ஜுவாலையே.
ஓ ரீபா ட ர ஷ ப.
நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க, பாகாலின் படைகளை தகர்த்திடுவேன்.
நீங்க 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 தான் இன்னைக்கு ஜெயிக்க போகிறீங்க. எல்லா கோலியாத்தை வீழ்த்தக்கூடிய அபிஷேகம்
நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவேன்.
வரட்டுமே, அக்கினி வரட்டும் அப்பா. எல்லா கோலியாத்தை வீழ்த்துகிற ஒரு அபிஷேகம்.
நான் ஜெபிக்க ஜெபிக்க
நீ உன் ஜெபம், உன் ஜெபம், உன் ஜெபம், உன் ஜெபம்.
ஜெபிக்க ஜெபிக்க தலையசைப்பார், நெருப்பாய் இறங்கிடுவார். என் தெய்வம் நெருப்பாய் இறங்கிடுவார். என் தெய்வம் நெருப்பாய் இறங்கிடுவார்.
இறங்கட்டும், இறங்கட்டும் அப்பா.
என் தெய்வம்
நெருப்பாய் இறங்கிடுவார்.
ஆவியே, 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 அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
தேவ மகிமை இறங்கட்டும், தேவ மகிமை இறங்கட்டும். அந்தகார கட்டுகளை அறுக்கிற அபிஷேகம் இறங்கி வருவதாக. உங்கள் மேல தேவ வல்லமை ஊற்றப்படுவதாக.
எலியாவின் தேவனே, அவர் இறங்கிடும் நேரமே, அசைவாடும் மணலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
Touch daddy, ஊற்றுங்க. S S S S S. நிரப்பட்டும், நிரம்புவதாக. ஓ ரி பா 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 பா.
அசைவாடும் மணலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே.
ஓ ரி கா தா லா ஷ க ர பா பா பா.
வழிமாறி கீழ் தட்டில் படுத்தாலும் வார்த்தை தேவன் நம்மை பின்தொடர்வார்.
எந்த ஒளிந்தாலும் விட மாட்டாரம்மா. உன்னை அழைத்த தேவன் உன்னை கைவிட மாட்டார்.
நாம் வழி மாறி
உன்னை பெயர் சொல்லி அழைத்த தேவன் இன்றைக்கு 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 இன்றைக்கு.
வார்த்தை தெய்வம் நம்மை பின்தொடர்வார்.
நாம் கடலின் அலை நோக்கி குதித்தாலும், கடலின் அலை நோக்கி குதித்தாலும் நீரை கொண்டு என் ஜீவனை கொண்டு என் தேவனை நீரை கொண்டு மீட்பார்.
எஸ். ஓ ரபா பாபா. ஓ ரிகா லா த ர பா பா. நிரப்பிக் கொண்டிருக்கிறார். உன்னை காக்கிற தேவன், உன்னை பாதுகாக்கிற தேவன் இப்பொழுது இப்பொழுது இப்பொழுது. எஸ் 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 எஸ். நிரப்பிடுங்கப்பா, நிரப்பிடுங்க.
என் தேவனை நீரை கொண்டு மீட்பார்.
தேவ மகிமை, தேவ மகிமை. இஃபாகா தோ சிவா. வாங்க டாடி, வாங்க டாடி, வாங்க டாடி. உன் பிள்ளைகளை நிரப்பிடுங்க. எஸ். ஓ ரிபா தரபா.
அசைவாடும் அனலாக்கும் எங்கள்
அசைபாடுகிற தேவ ஆவியானவர் அக்கினி மதிலாக இறங்கி வருகிறவர், ஜீவனுள்ள தேவன் இன்றைக்கு நிரப்புகிறவர், உன்னை அனல் கொண்டு எழுப்புவார்.
அசைவாடும் அனலாக்கும்
God is a father.
கேரித்தாற்று நீர் வற்றி போனாலும் வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு.
எல்லாமே ஒன்றில்லாம போகலாம். நீரூற்று வருகிறார், ஜீவ நீரூற்று, ஜீவ நீரூற்று ஆவியானவர் வருகிறார்.
வற்றி வற்றாத ஜீவநதி நமக்கு உண்டு.
இன்றைக்கு உன்னை நிரப்ப. Yes, Daddy.
சிந்தித்து முன்னடப்பே, நான் பின்னிட்டு பாராமல் முன்னடப்பே. அழைத்தவர் கரம் நடத்தும், நம்மை அழைத்தவர் கரம் நடத்தும், நம் அழைத்தவர் கரம் நடத்தும், நம்மை அழைத்தவர் கரம் நடத்தும். ஆ ஆவியே, ஆ ஆவியே, ஆ ஆவியே, ஆவியே. எலியாவின் தேவனே, தேவனே, அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. அசைவாடும் அனலாக்கும் எங்கள் அக்கினி ஜுவாலையே. நான் ஒருவன் மாத்திரம் மீந்திருக்க பாகாலின் படைகளை எதிர்த்திடுவே. நான் ஒருவன் மாத்திரம். நான் ஜெபிக்க ஜெபிக்க அவர் தலையசைப்பார், நெருப்பாய் இறங்கிடுவார். என் தேவன் நெருப்பாய் இறங்கிடுவார். என் தேவன் நெருப்பாய் இறங்கிடுவார். என் தேவன் நெருப்பாய் இறங்கிடுவார்.
ஓ குல்வரதி ஜீசஸ். ஓ ரிபா தரசபா. நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா.
ஆவியே அசைவா.
உன்னை நிரப்புகிற ஒரு தகப்பன், உன்னை நேசிக்கிற ஒரு தெய்வம், உன் கூடாரத்தை கட்டுகிற ஒரு தகப்பன். ஏக்கத்தோடு பாரத்தோடு வேதனையோடு நீ கடந்து வந்திருக்கலாம். உன் கண்ணீரை காண்கின்ற ஒரு தேவன் சொல்லுகிறார், என் மகனே மகளே, நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக மாட்டேன், என் கிருபை கரத்தினால் உன்னை தாங்குவேன், உன்னை நான் வழி நடத்துவேன்.
ஆமென், ஆமென். Yes, Lord. Yes, Lord.
இதோ என் மகிமையுடைய ஆவியின் அபிஷேகம் உன்னை அனல் கொண்டு எழுப்பட்டும்.
Rasha ra ta la da ra ra.
உன் தலைகளில் இருக்கக்கூடிய எல்லா நுகத்தின் பாரத்தை எடுக்கிற தெய்வம் சொல்லுகிறார், இன்றைக்கு உன்னை நிரப்ப வந்திருக்கிறார்.
Isha
அம்மா சொல்லுங்க, ஆவியானவரே என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே.
ஓ ராதாலா சந்தரா துரிபிகதாம். ஒவ்வொரு மனுஷனுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு நெருக்கடிகள் நம்மிடத்தில் கடந்து வரும். ஆனால் தேவன் உன் பிரச்சனை அறிந்து உன்னை விடுவிக்கும்படியா மட்டும்தான் அவர் வருவார். உன் கூக்குரலை கேட்கிற ஒரு தேவன், என் அழுகையின் பள்ளத்தாக்கை நீரூற்றாக மாற்றுகிறவர். காற்றையும் மழையை நான் காண மாட்டேன், ஆனால் வாய்க்கால்கள் நிரப்பப்படும் என்று சொன்னதைப் போல என் தேவ சமூகத்தை நான் ஜெபிக்க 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 என் கூடாரத்தில் தேவனுடைய ஆசீர்வாதத்தின் மழைகள் என் வீட்டில் தங்கி தாபரிக்கும். இன்றைக்கு அந்த அபிஷேக மழையை தேவன் உங்கள் ஒவ்வொருவருக்கு அவர் கட்டளை இடுவாராக. உன் கட்டுகள் அறுக்கப்படணும் சகோதரா, உன் கட்டுகள் அறுக்கப்படணும் சகோதரியே. எத்தனை காலமாக குந்தி குந்தி நீ வாழ்ந்து கொண்டிருப்பா. இன்றைக்கு கிறிஸ்துடைய ஜெயத்தின் மகிமை நீ உணர வேண்டும். ஓ ரதலா சப்தரபா. சொல்லுங்க, விட மாட்டேன் ஆண்டவரே, உம்மை நான் விட மாட்டேன் ஆண்டவரே. யாக்கோபை போல நான் போராடி இன்றைக்கு ஜெயத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன். இந்த மாதத்தில் என் தேவனுடைய மகிமை உணர வந்திருக்கிறேன். என் கர்த்தருடைய வல்லமை பெற்றுக்கொள்ள வந்திருக்கிறேன். நான் போராட வந்திருக்கிறேன், ஜெபிக்க வந்திருக்கிறேன், துதிக்க வந்திருக்கிறேன்.
ஆமென்.
தேவனை மட்டுமே நம்பி வந்திருக்கிறேன். என் நம்பிக்கை நாயகர் என்னை கைவிட மாட்டா என்கின்ற நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். என் சிறையிருப்புகள் மாறுவதாக.
விடமாட்டேன், விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன், விடமாட்டேன்,
எஸ், கூப்பிடுங்க தேவ பிள்ளைகளே. Glory Jesus.
மாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன்.
யாக்கோப போல நான்
போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோப போல நான் போராடுவேன்,
போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன். என் துக்கம் சந்தோஷமா மாறுவர ஜெபித்திடுவேன். என் துக்கம் சந்தோஷமா மாறுவர ஜெபித்திடுவேன். விடமாட்டேன், விடமாட்டேன்,
யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். விடமாட்டேன், விடமாட்டேன், யாக்கோப போல நான் விடவே மாட்டேன். யாக்கோப போல
போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன்.
போல நான் போராடுவேன், எலியாவ போல நான் ஜெபித்திடுவேன்.
கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவேன், அக்கினி இறங்கும் வர ஜெபித்திடுவேன். கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவேன், அக்கினி இறங்கும் வர ஜெபித்திடுவேன். எலியாவின் தேவனே இறங்கி வாருமையா, எங்கள் எலியாவின் தேவனே, இறங்கி வாருமையா. எங்கள் எலியாவின் தேவனே, இறங்கி வாருமையா. எங்கள் எலியாவின் தேவனே, இறங்கி வாருமையா. விடமாட்டேன், விடமாட்டேன்,
யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன்.
விடமாட்டேன், விடமாட்டேன்.
யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன்.
யாக்கோப போல நான் போராடுவேன்.
எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். யாக்கோபை போல நான் போராடுவேன். எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன்.
தாவீதை போல அனுதினமும் துதித்து நான் ஜெபித்திடுவேன். தாவீதை போல கோலியாத்து வந்தாலும் இயேசுவின் நாமத்தாலே முறியடிப்பேன். விடமாட்டேன், விடமாட்டேன்,
யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன்.
விடமாட்டேன்,
யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன்.
யாக்கோப போல நான் போராடுவேன். எலியாவை போல நான் ஜெபித்திடுவேன். கர்மேல் பர்வதத்தில் நின்றிடுவேன். அக்கினி இறங்கும் ஜெபித்திடுவேன். எலியாவின் தேவனே, இறங்கி வாருமையா. எங்கள் எலியாவின் தேவனே, இறங்கி வாருமையா. விடமாட்டேன், விடமாட்டேன்,
யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன்.
விடமாட்டேன்,
யாக்கோபை போல நான் விடவே மாட்டேன்.
யாக்கோப போல நான் போராடுவேன்.
எலியாவை போல நான்
யாக்கோப போல நான் போராடுவேன். போல நான் ஜெபித்திடுவேன்.
வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு.
உமக்காய் எழும்பிட. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. தேசத்தை உமக்காய் கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. அற்புதங்கள் திரளாய் நடந்திடவே, அற்புதத்தின் ஆவியே வந்திடுமே. அற்புதங்கள் திரளாய் நடந்திடவே, அற்புதத்தின் ஆவியே வந்திடுமே. அந்தகார சங்கிலிகள் அறுந்திடவே, அக்கினியை ஊற்றிடுமே. அந்தகார சங்கிலிகள் அறுந்திடவே, அக்கினியை ஊற்றிடுமே. ஊற்றிடுமே உம் வல்லமையை இந்த நாளில் எங்கள் மேலே. ஊற்றிடுமே உம் அக்கினியை இந்த நாளில் எங்கள் மீது வல்லமையோடு. வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட. அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய்.
எழும்பிட வல்லமை வல்லமை தாருமே, தேசத்தை உமக்காய் கலக்கிட அபிஷேகம் அபிஷேகம் ஊற்றுமே, அனல் கொண்டு உமக்காய் எழும்பிட மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுமே என்று வாக்கு தந்த ஆவியை ஊற்ற வேண்டுமே. மாம்சமான யாவர் மேலும் ஊற்றுவேன் என்று வாக்கு தந்த ஆவியை ஊற்ற வேண்டுமே. நீச்சலாட்டம் கொண்டு நீந்த செய்யுமே, நதியாய் பாய்ந்திடுமே. நீச்சலாட்டம் கொண்டு நீந்த செய்யுமே, நதியாய் பாய்ந்திடுமே.
ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆவியானவரே, உம்முடைய மகிமைக்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாம் கோலியாத்து வீழ்ந்தது. கரங்களை தட்டி கர்த்தருக்கு நன்றி செலுத்து. உன்னை நேசிக்கிற ஒரு தேவன் உண்டு. உன்னை நேசிக்கிற ஒரு தேவன் உண்டு. உன் மேல அன்பு கொண்டிருக்கிறார். உன்னை அழகாக நிரப்ப வேண்டும் என்று விரும்புகிறார். சொல்லுங்க, ஆவியானவரே, இந்த வல்லமை போதாதப்பா, இந்த அபிஷேகம் போதாது, என் வாழ்க்கை மாறணும், என் வாழ்வு மாறணுமே சுவாமி. இன்னும் இன்னும் உமக்காக நான் வாழ வேண்டும் என்று விரும்புகிறேன். இன்னும் உமக்காக நான் ஓட வேண்டும் என்று விரும்புகிறேன். என் ஓட்டத்தை எந்த காலத்திலும் தடை செய்யாதபடி தேவ கிருபையின் அபிஷேகம் என்னை நிரப்பட்டும். தேவ மகிமைக்குள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளும் கூட இருந்து பலமான காரியத்தை செய்யுங்க. ஆவியானவர் தாமே நடத்துவீராக. பரிசுத்த தேவனுடைய அன்பு கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிறோம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளுக்குள் இருக்கக்கூடிய எல்லா சூழ்நிலையும் மாறட்டும். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் கடந்து போகும்போது விடுதலையோடு தான் கடந்து போவீங்க. கர்த்தருடைய கரத்தோடு தான் நீங்க கடந்து போவீங்க. கர்த்தர் கொடுக்கிற நன்மையோடு தான் நீங்க கடந்து போவீங்க. பரிசுத்த தேவன் செய்யக்கூடிய அற்புதத்தோடு தான் நீங்க கடந்து போவீங்க. ஒரு போது உங்கள் வாழ்விலே தேவன் செய்த நன்மையை மறக்க முடியாத அளவுக்கு என் தேவன் மிகப்பெரிய காரியத்தை உங்களுக்காக செய்வார். நன்றி அப்பா. அப்படியே தொடர்ந்து உம்முடைய கரம் இருந்து நடத்தட்டும். இயேசுவின் ரத்தம் ஜெயம் உண்டாகட்டும். ஆமென்.